சின்ன சேனலுக்கு எதாக இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்கள் பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க.
Welcome to Kanjisoru channel. நம்ம சேனலில் இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு போட்டு எப்படி புளிக்குழம்பு வைக்கலாம் அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம ஆயில் ஊற்றிக்கலாம். இந்த புளிக்குழம்புக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லெண்ணெய் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக ஊற்றிக்கோங்க. ஏன்னா புளிக்குழம்புனாலே கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ஆயில் ஹீட் ஆயிடுச்சு. ஸ்பூன் ஒரு ஸ்பூன் வெந்தயம் போடணும். வெந்தயம் போட்டிங்கன்னா தான் புளிக்குழம்பு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரெண்டு ஸ்பூன் கடுகு. கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ ஒரு மூணு வந்து வரமிளகாய் போட்டுக்கோங்க. பூண்டு வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ பூண்டு. பூண்டு வந்து பார்த்திங்கன்னா இப்போ எண்ணெயிலே நல்லா வணங்கணும். அப்போ தான் வந்து அந்த பூண்டோட ஃப்ளேவர் வந்து நல்லா அந்த ஆயிலில் இறங்கும். அப்போ நம்ம சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா பூண்டு ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கருவேப்பிலை ஐம்பது கிராம் சின்ன வெங்காயம் இருக்கும். அதில் பாதி உரித்து வச்சுருக்கோம், பாதியை வந்து கட் பண்ணி வச்சுருக்கோம். ஃபஸ்ட்டு இதை போட்டுக்கலாம், முழுசாக இருக்கிறத. இதை சும்மா ஒரு நிமிஷம் வணக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தையும் போட்டுக்கலாம். வெங்காயத்தையும் மீதி இருக்கிறத ஆட் பண்ணிக்கலாம். இந்த வெங்காயம் நல்லா வணங்கணும். வெங்காயம் இந்த அளவுக்கு வணங்கணும். நல்லா சுருண்டு வந்திருக்கு பாருங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம மசாலா ஆட் பண்ணிக்கலாம். கரெக்டாக சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், ரெண்டு ஸ்பூன் தனி மிளகாய் தூள், மல்லித்தூள் ரெண்டு ஸ்பூன். ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் அரைப்போம்ல மிளகாய் சாம்பார் மிளகாய் தூள், அது வந்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. இந்த சாம்பார் மிளகாய் தூள் யூஸ் பண்ணும்போது டேஸ்ட் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதனால் கண்டிப்பாக இதை ஆட் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா வணக்கி விடணும். அதே டைம் வந்து பார்த்திங்கன்னா மசாலா வந்து கருகிடக்கூடாது. சும்மா ஒரு ரெண்டு நிமிஷம் வணக்கி விட்ருங்க. ரெண்டு தக்காளி வந்து பேஸ்ட் பண்ணி வச்சுருக்கோம். இந்த அளவுக்கு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. ரெண்டு தக்காளி இருந்தால் போதும். இப்போ இதை இப்போ ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிட்டு நல்லா வணக்கி விட்டுருங்க. இந்த தக்காளியோட பச்சை வாசனை நல்லா போகணும். இந்த ஸ்டேஜ்லேயே இந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க.
நம்ம ஆட் பண்ண மசாலாவோட பச்சை வாசனை நல்லா போயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து காய் ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா கத்திரிக்காயும் உருளைக்கிழங்கும் ஆட் பண்ண போகிறோம். இதில் வந்து கத்திரிக்காய் கம்மியாகவும் உருளைக்கிழங்கு கொஞ்சம் அதிகமாகவும் இருக்கணும். இப்போ இதை வந்து ஃபுல்லாக கலந்து விட்டுருங்க. காய் கொஞ்ச நேரம் நல்லா வணங்கட்டும். இந்த காய் வணங்குற நேரத்தில் ஒரு எலுமிச்சை சைஸ், சின்ன சைஸ் எலுமிச்சை சைஸ் அளவுக்கு புளி எடுத்து இதை வந்து இப்போ நான் நல்லா கரைச்சி எடுத்து வந்துடலாம். காய் நல்லா ரெண்டு நிமிஷம் வணங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் புளி ஆட் பண்ணிக்கலாம். புளி வந்து உதயம் நம்ம திக்காக கரைச்சி வச்சுருக்கோம். அப்புறம் உங்கள் இந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு நல்லா கொதி வரட்டும். நல்லா இந்த இப்போ ஊற்றின தண்ணி வந்து நல்லா சுண்டி வரணும். நம்ம இப்படி வந்து பார்க்கும்போது இப்படி ஊற்றும் போது நல்லா திக்கான கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். குழம்பு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிக்குது. இந்த ஸ்டேஜில் வந்து உப்பு, புளி, காரம் இதெல்லாம் செக் பண்ணிடுங்க. இப்போ மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வேக வச்சுருவோம். ஏன்னா நம்ம போட்டிருக்க காயெல்லாம் வேகணும். அதனால் ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வேகட்டும்.
A few moments later.
இப்போ அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. மூடியை திறந்து பார்ப்போம். நம்ம ஊற்றிருந்த தண்ணி ஓரளவுக்கு நல்லா வற்றிடுச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து காயெல்லாம் வந்திருக்கா அப்படிங்கிறத வந்து செக் பண்ணிக்கோங்க. இந்த உருளைக்கிழங்கு வந்திருந்தாலே கத்திரிக்காய் கண்டிப்பாக வந்திருக்கும். ஸோ உருளைக்கிழங்கை செக் பண்ணி காய் வந்துருச்சாங்கிறத நம்ம கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். இப்போ கலந்து விட்டுட்டு மறுபடியும் மூடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு வேக வைக்கணும். இன்னும் கொஞ்சம் இந்த குழம்பு வந்து பார்த்திங்கன்னா திக்காக வரணும்.
A few inches later.
இப்போ ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ மூடி நம்ம ஓப்பன் பண்ணி பார்ப்போம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஊற்றிருந்த தண்ணியெல்லாம் நல்லா சுண்டி கரெக்டான ஸ்டேஜுக்கு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் லாஸ்ட்டாக ஒரு துண்டு வெல்லம் ஆட் பண்ணிக்கலாம். இந்த வெல்லம் வந்து கண்டிப்பாக ஆட் பண்ணணும். இதுதான் வந்து புளிப்பு, காரம் இது எல்லாத்தையும் பேலன்ஸ் பண்ணும். அவ்வளோதான். இப்போ நம்ம கத்திரிக்காய் புளிக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதை சுடுசாதத்து கூட வந்து சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.